ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? கதை கேட்கலாமா? ஓகே. ஒருத்தர் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ள தினம் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்து பாராயணம் பண்ணுவாராம். அப்படி அவர் பாராயணம் பண்ற போது அவர் பேர் கோபால பட்டர் அப்படின்னு பேரு. டெய்லி பாராயணம் பண்ணுவாராம், சத்தமாகவும் பண்ணுவாராம். எல்லாரும் அதை கேட்டுண்டு தினம் கோவிலுக்கு போறவா வரவா எல்லாரும் கேட்பாளாம். கேட்குற போது அதில் அவர் கொஞ்சம் தப்பு தப்பா பண்ணுவாராம். தினம் இவாளும் சொல்லுவாளாம், இப்படி தப்பு தப்பா பண்றீங்களே, நீங்க ஒழுங்கா பண்ணக்கூடாதா, நாளையில இருந்தாலும் ஒழுங்கா நீங்க பாராயணம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றா. அவரும் சரி சரின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி ஒவ்வொரு நாளா போச்சு. ஒரு நாள் என்னாச்சு, சைத்தன்ய மகாபிரபுங்கிறவர் அந்த கோவிலுக்கு நாளைக்கு வரப்போறார் பெருமாள் சேவிக்க. நீங்க வந்து இப்படி தப்பு தப்பா சேவிக்கிறத அவர் கேட்டார்னா ஏதானு சொல்ல போறார். அதனால நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேற ஏதான ஒரு இடத்துல போயிட்டு பாராயணம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டா அந்த கோபால பட்டரை. அந்த பட்டரும் சரி நான் வெளியில எங்கேயான போய் பண்றேன்ட்டு வெளியில போய் பொண்ணுன்னு இருக்க வேற ஒரு இடத்துல போய் உட்காந்து கோவில்ல ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல உட்காந்து பண்றார். சைதன்ய மகாபிரபுவும் அந்த கோவிலுக்கு பெருமாள் சேவிக்கிறதுக்கு பிரகாரத்துல எல்லா பெருமாளையும் சேவிச்சுன்னுட்டு வரார். வந்தா பெருமாளுக்கு அங்க இருக்கிற கோவில் பட்டர் வந்து ஹாரத்தி காமிக்கிறார். ஹாரத்தி காமிக்கிற பொழுது நிறுத்துங்க ஹாரத்திய அப்படிங்கிறார் சைத்தன்ய மகாபிரபு. பட்டருக்கு ஒண்ணுமே புரியல, என்னது பெருமாளுக்கு ஹாரத்தி காமிக்கிறோம், இவர் இப்படி நிறுத்துன்னு சொல்றாரே அப்படின்னுட்டும் எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. சரின்னு அந்த பட்டர்ல ஹெட் ஒருத்தர் இருப்பாரோ இல்லையோ, அந்த பட்டர் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து ஏன் நீங்க நிறுத்த சொன்னேள் அப்படின்னு கேட்கிறார். இல்ல இல்ல, இங்க பெருமாளே இல்லையே, இங்க நீங்க யாருக்கு ஹாரத்தி காட்டுறேள் அப்படிங்கிறார். என்ன பெருமாள் இல்லையா? தோ இருக்கார் பெருமாள், நன்னா ஆதிசேஷன்ல சயனிச்சுண்டு என்னமா நமக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்காரே அப்படின்றா அங்க இருக்கிறவா எல்லாரும். இல்ல இல்ல, பெருமாள் உருவம்தான் இங்க இருக்கு, ஆனா பெருமாள் இங்க இல்லை அப்படின்னு விடுறார் சைத்தன்யா மகாபிரபு. எல்லாருக்கும் ஒரே தூக்கி வாரி போடுறது, என்னது இப்படி சொல்றார் இவர், அப்ப நம்ம பெருமாளை எங்க போய் தேடுறது அப்படின்னு எல்லாரும் கேட்கிறா. அப்போ வந்த சைத்தன்யா மகாபிரபு சொல்றார், பெருமாள் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், வாங்கோ நான் கூட்டின்னு போறேங்கிறார். அப்புறம் அவரே கிடுகிடுன்னு பெருமாள் இருக்கிற இடத்துக்கு சைத்தன்யா மகாபிரபு போறார். அவர் பின்னாலேயே எல்லாரும் போயின்னு இருக்கா. போய் பார்த்தா வடக்கு கோபுர வாசல்ல போய் அந்த சைத்தன்யா மகாபிரபு நிற்கிறாராம். நின்னா அந்த கோபால பட்டரை வெளியில எங்கேயானு போய் பாராயணம் பண்ணுங்கன்னு சொன்னாரோ இல்லையோ எல்லாரும், அந்த கோபால பட்டர் எங்க பாராயணம் பண்றாரோ அந்த இடத்துல பெருமாள் இருக்காராம். இவா எல்லாரும் தப்பு தப்பா நீங்க பாராயணம் பண்றீங்க, இங்க பண்ணாதீங்க, வெளியில போய் பண்ணுங்கன்னு எல்லாம் சொன்னதுனால அவரும் வடக்கு கோபுர வாசல்ல ஒரு மூலையில உக்காந்துட்டு பண்ணிட்டு இருக்காராம். அப்போ பட்டர்கள் எல்லாரும் ஒரே ஆச்சரியப்படுறாளாம், என்னது இவர் வந்து தப்பு தப்பா பண்றாருன்னுட்டு நம்ம இவரை இங்க வந்து பண்ண சொன்னோம், இங்கதான் பெருமாள் இருக்காருன்னு இவர் சொல்றாரே அப்படின்னு பார்த்தா பெருமாள் அந்த கோபால பட்டர் தப்பு தப்பா சேவிக்கிறாருன்னு சொன்னாலே அந்த பட்டர் முன்னாடி பெருமாள் நிற்கிறாராம். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா எடுத்து, என்னது இது அப்படின்னு. எல்லாத்துக்கும் என்ன காரணம் இருக்கு? அந்த கோபால பட்டர் தப்பு தப்பா பாராயணம் பண்ணினா கூட அவர் பாராயணம் பண்றதுக்கு முந்தி பெருமாளை கொண்டு வந்து தம் மனசுல நிறுத்தி வச்சுண்டு விட்டாராம். பெருமாள் அவர் மனசுல வந்து உட்கார்ந்துன்னு இருக்கார். அந்த பெருமாளை அவர் ஞான கண்ணால பார்த்துட்டே பாராயணம் பண்ண பண்ண இவருக்கு நம்ம என்ன சேவிக்கிறோன்னே தெரியாம பெருமாளை அவர் பாட்டுக்கும் அவருக்கு எப்படியெல்லாம் வார்த்தைகள் வருதோ அப்படியெல்லாம் பெருமாளை சேவிச்சு பாராயணம் பண்ணிட்டு இருக்காராம். அப்போ பெருமாள் நம்ம 1000 ஸ்லோகம் எவ்வளவு ஸ்லோகம் சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா அதுல ஆத்மார்த்தம் வேணும். பெருமாளை நம்ம மனசுல நன்னா நினைச்சுக்கொண்டு தியானம் பண்ணிட்டு நம்ம பாராயணம் பண்ணினோம் அப்படின்னால் அந்த பெருமாள் நம்ம கிட்ட வந்து இருப்பார். இப்போ ஒரு ஆத்துல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து அவ ஆத்துல இருக்கிற அந்த அம்மா அப்பா பாட்டி தாத்தாவெல்லாம் ஒழுங்கா அந்த குழந்தைக்கு பேச தெரியாது, மழலையில தானே கூப்பிடும். அந்த மாதிரி கூப்பிடுற பொழுதோ அவ என்ன அந்த குழந்தைய விரட்டி அடிச்சிருவாளா என்ன, ஏன் இப்படி கூப்பிடுறேன்னு அப்படின்னு கோவிச்சுப்பாளா என்ன? ஆஹா, இந்த குழந்தை இந்த அளவுக்கு நம்மளை கூப்பிடுறதேன்னு அவள்லாம் எப்படி சந்தோஷப்படுவா இல்லையா? அதே மாதிரி பெருமாளும் நம்ம எப்படியெல்லாம் பெருமாளை மனசுல நன்னா ஆத்மார்த்தமா நினைச்சுக்கிண்டு பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் நம்ம கிட்டையும் வந்து இருப்பார் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எவ்வளவு சோஸ்திரம் சொன்னாலும் அதனால் பெருமாளை நம்ம ஆத்மார்த்தமா மனசுல நினைச்சுண்டோம் அப்படின்னால் பெருமாள் உகந்து நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்துருப்பான். நம்ம என்ன சேவிக்கிறோமோ அதை ஆத்மார்த்தமா கேட்டுப்பான். அதுக்குன்னு தப்பா பண்ணணும்னு சொல்லலை, ஆத்மார்த்தமா நம்ம பெருமாள் கிட்ட எந்த ஸ்லோகம் சொன்னாலும் ஆத்மார்த்தமா பண்ணணும். அப்படி நம்ம பண்ணினோம்னால் பெருமாள் நன்னா உகந்து நம்ம கிட்ட ஏத்துண்டு இருப்பான் அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே குட்டீஸ், புரியுறதா? நம்மளும் இனிமே தினம் பெருமாளை நன்னா மனசுல நினைச்சுக்கிண்டு சோஸ்திரம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் நம்ம கிட்ட வந்து உட்காந்துட்டு இன்னும் குழந்தை இப்படி அழகா சேவிக்கிறதே அப்படின்னு நம் பெருமாள் சந்தோஷப்பட்டுண்டு நமக்கு நம்ம கேட்கவே வேண்டாம், ஆஹா இந்த குழந்தைக்கு நம்மளே எல்லாம் பண்ணணும் அப்படின்னு பெருமாளே நமக்கு எல்லாத்தையும் பண்ணி தருவான் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகேயா? நாளைக்கு திருப்பி பார்க்கலாமா? ஓகே, பாய் குட்டீஸ்.